Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அடுத்தது கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடான்னு சொல்வேன் இல்லைங்களா, அது இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. லாஸ்ட்டு இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க சேர்த்துக்கலாங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவு கடலை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஒருவேளை ரொம்ப தண்ணி பத்தில் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் ஃபுல்லாக கலந்து எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாதுங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. கடலை மாவு எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் டம்ளரில் எடுத்தாலும் ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை மாவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை, ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு 2 செகண்ட் நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஃபுட் கலர் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக 2 ஏலக்காய் தட்டி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சு வரையில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு தேங்காய் தொட்டி எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. ரொம்ப பெரிய சைஸாக தேவைப்படாது. உங்களுக்கு டக்குனு வேலை முடியணும் அப்படின்னா இந்த 3 சைடுமே சின்ன சின்ன ஹோல்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரே ஒரு ஹோல்ஸ் மட்டும் சின்னதாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம மாவு ரெடி பண்ணி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அது ஒரு டம்ளரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டோம் அப்படின்னா குட்டி குட்டியாக முத்து முத்தாக அழகாக நம்ம பூந்தி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து டக்குன்னு வேலை முடியணும் அப்படின்னா மூணுலேயுமே சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. காரா பூந்தியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நாம் இன்றைக்கி ரெடி பண்ணுறது வந்து ஸ்வீட் பூந்தி இல்லைங்களா, ஒரு 2 செகண்ட் விட்டு நம்ம டக்குன்னு வெளியில் எடுத்துடலாங்க. அதே மாதிரி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சால் உடனே வந்து மொறு மொறுன்னு பூந்தி ரெடியாகி வந்துடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம தேங்காய் தொட்டில் இந்த மாதிரி பூந்தி அழகாக ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதே மாதிரியே ஒன் யூஸ் கப்பில் காய்கறி துருவுறதுல இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கூட நம்ம சேனல் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அதை எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க.
நம்ம வீட்டில் வந்து அரிக்கரண்டியில் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுப்போம். அது கூட செகண்ட் டைம் போடும்போது அந்த ஷேப் வந்து குட்டி குட்டி அவ்வளோவா அழகாக இருக்காதுங்க. இந்த மாதிரி தேங்காய் தொட்டியில் ரெடி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பூந்தியும் ஒரே மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதோட உள்ளே சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். ரொம்ப போட்டு கலந்து விட்டாலும் அந்த பூந்தி உடஞ்சிருங்க. ஸோ லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வச்சாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு பாருங்கள். பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.